அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது இருநூத்தி ஐம்பத்தி ஆறாவது தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலமான சென்னையில் உள்ள திருவொற்றியூர் என்ற இடத்தில் அமைந்திருக்கும் சிவாலயத்தை பற்றித்தான். இங்கு இருக்கும் இறைவனின் பெயர் ஆதிபுரீஸ்வரர். புற்றிடம் கொண்டார், படம்பக்கநாதர், எழுத்தெரியும் பெருமான், தியாகேசர், ஆனந்த தியாகர் என்று பலவாறு அழைக்கப்படுகின்றார். இறைவியின் பெயர் திரிபுர சுந்தரி, வடிவுடை அம்மை, வடிவுடை மாணிக்கம் என்றும் அழைக்கப்படுகின்றார். இந்த ஸ்தலத்திற்கு எவ்வாறு செல்வது? இந்த திருத்தலம் சென்னை மாநகரின் வடக்கு பகுதியில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. சென்னை நகரின் எல்லா பகுதிகளிலிருந்தும் நகர பேருந்துகள் திருவொற்றியூருக்கு செல்கின்றன. புறநகர் ரயில் நிலையமும் திருவொற்றியூரில் இருக்கின்றது. இந்த ஆலயத்தின் தலவரலாற்றை பார்ப்போமா? ஒரு காலத்தில் திருத்தலங்கள் உட்பட எல்லா ஊர்களுக்கும் வரி விதிக்கப்பட்டது. அரசன் சுற்றோலை அனுப்பிய பொழுது அரசனுக்கும் ஓலை நாயகத்திற்கும் தெரியாதபடி இறைவனருளால் ஓலையில் வரி பிளந்து இவ்வானை ஒற்றியூர் நீங்களாக கொள்க என்று அந்த ஓலையில் எழுதப்பட்டிருந்ததை பார்த்து வியந்து அவ்வூருக்கு ஒற்றியூர் விலக்கு அளிக்கப்பட்ட ஊர் என்றும் இறைவனுக்கு எழுத்தறியும் பெருமான் என்றும் பெயராயிற்று. இந்த செய்தி பெரிய புராணத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. உபமன்யு முனிவரிடத்து சிவதீட்சை பெற்று தம்மை வழிபட்ட வாசுகியை தம் திருமேனியில் இறைவன் ஐக்கியம் செய்து கொண்டமையால் படம்பக்கநாதர் என்ற திருநாமத்தையும் பெற்றார். அப்பாம்பின் வடிவத்தை, அதாவது சுவட்டை இறைவன் திருமேனியில் இன்றையும் நீங்கள் காணலாம். சுந்தரர் சங்கிலியாரை திருமணம் செய்து கொண்டு இத்தலமரமான மகிழ மரத்தின் முன்னால் நான் உன்னை பிரியேன் என்று சங்கிலியாரிடம் சத்தியம் செய்து இந்த ஸ்தல எல்லையை தாண்டியதும் தன் கண் பார்வையை இருந்தார். வட்டப்பாறை அம்மன், அதாவது காளி சன்னதி, இந்த அம்மன் இந்த இந்த கோவிலில் மிக சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். இந்த அம்மன் ஒரு காலத்தில் மிக்க உக்கிரத்துடன் விளங்கி பலிகளை கொண்டதாகவும் ஸ்ரீ ஆதிசங்கரர் இங்கு வந்து அம்பாளின் உக்கிரத்தை தணித்து சாந்தப்படுத்தியதாகவும் வரலாறுகள் கூறுகின்றன. பட்டினத்து பெருமானுக்கு பேய் கரும்பு இனித்த இடம் இகுதாகும். ஆதலின் தனக்குரிய இடம் இதுவே என்று முடிவு செய்து கடற்கரையொட்டிய இவ்விடத்தில் சமாதியானார் என்று வரலாறுகள் கூறுகின்றன. இந்த கோவிலின் தலவரலாற்றை பார்ப்போம். முன்னொரு காலத்தில் பூமியில் பிரளயம் ஏற்பட்டது. பிரளயத்திற்கு பின் புதிய உலகம் படைக்க பிரம்மா கேட்டபோது சிவபெருமான் தன் சக்தியால் வெப்பம் உண்டாக்கி அந்த வெப்பத்தால் பிரளய நீரை ஒற்றி எடுத்தார்.
அந்த வெப்ப கோல வடிவத்திலிருந்து ஒரு மகிழ மரத்தடியில் ஒரு சிவலிங்கம் சுயம்புவாக தோன்றியது. பிரளய நீரை ஒற்றி எடுத்தமையால் இந்த ஸ்தலத்திற்கு ஒற்றியூர் என பெயர் பெற்றது. மற்றொரு காரணமாக இறைவன் வாசுகி என்கின்ற பாம்பை தன்னில் அடக்கி கொண்டதால், அதாவது ஒற்றி கொண்டதால் அவ்வூர் அவர் ஒற்றீஸ்வரன் அழைக்கப்பட்டார். இந்த ஸ்தலம் ஒற்றியூர் என அழைக்கப்பட்டது. பிரளயத்துக்கு பின் தோன்றிய முதல் சுயம்பு சிவலிங்கமானதால் இந்த ஸ்தல இறைவன் ஆதிபுரீஸ்வரர் என்றும், வாசுகி என்ற பாம்புக்கு அருள் புரிய புற்று வடிவில் எழுந்தருளி தன்னுள் அடக்கி கொண்டதால் படம்பக்கநாதர் என்றும் அழைக்கப்படுகின்றார். புற்று மண்ணால் ஆன இந்த லிங்க திருமேனி வருடத்தில் மூன்று நாட்களை தவிர மற்ற நாட்களில் லிங்கப்பெட்டி போன்ற அமைப்பில் கவசம் சாத்தப்பட்டு மூடியே இருக்கும். ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாத பௌர்ணமி நாளில் கவசம் திறக்கப்படும். பௌர்ணமி அன்று மாலையில் இறைவனுக்கு புனுகு மற்றும் சாம்பிராணி தைலத்தால் அபிஷேகம் செய்கின்றார்கள். தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு இறைவனுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். மூன்றாம் நாள் இரவில் மீண்டும் சுவாமிக்கு கவசம் சாத்தி விடுவார்கள். இந்த மூன்று நாட்களில் இறைவனை புற்று வடிவமாக கண்டு தரிசிக்க ஏராளமான பக்தர்கள் வருகின்றார்கள். இறைவன் இங்கு தீண்டா திருமேனியாக காட்சி தருவதால் இவருக்கு அபிஷேகம் செய்யப்படுவதில்லை. ஆவுடையாருக்கு மட்டும் அபிஷேகம் செய்கின்றார்கள். இந்த ஆலயத்தின் விவரங்களை பார்ப்போமா? இந்த ஆலயத்தின் ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி ஐந்து நிலைகளுடன் காட்சி தருகின்றது. கோபுர வாயிலை கடந்து உள்ளே சென்றவுடன் விசாலமான வெளிப்பிரகாரம் இருக்கின்றது. கிழக்கு சுற்று வெளிப்பிரகாரத்தின் வலதுபுறம் இறைவி வடிவுடை அம்மன் சன்னதி அமைந்திருக்கின்றது. மேலும் கிழக்கு வெளிப்பிரகாரத்தில் நவக்கிரக சன்னதி, விநாயகர் சன்னதி, பாலசுப்ரமணிய சன்னதி மற்றும் குழந்தை ஈஸ்வரர் சன்னதி கிழக்கு நோக்கி அமைந்திருக்கின்றது. மேற்கு வெளிப்புற சுற்று பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் அண்ணாமலையார் சன்னதியும், பின்பு வரிசையாக ஜம்பு ஜம்புலிங்கேஸ்வரர் சன்னதி, நாகலிங்கேஸ்வரர் சன்னதி, காலாத்திநாதர் சன்னதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சன்னதி போன்றவை அமைந்திருக்கின்றன. வடமேற்கு மூலையில் ஒற்றீஸ்வரர் சன்னதி தனி முகப்பு மண்டபத்துடன் அமைந்திருக்கின்றது. வடக்கு வெளிச்சுற்று பிரகாரத்தில் பைரவர் சன்னதி, கல்யாண சுந்தரர் சன்னதி போன்றவை இருக்கின்றன. பைரவர் வடக்கு நோக்கி நின்ற நிலையில் தனது வாகனமான நாய் இல்லாமல் காட்சி தருகின்றார். தலமரம் மகிழ மரம். இந்த வடக்கு வெளிப்பிரகாரத்தில் தான் இந்த மரம் இருக்கின்றது. ஆதிபுரீஸ்வரர் சன்னதி கிழக்கு ராஜகோபுர வாயிலுக்கு நேரே இல்லாமல் சற்று இடதுபுறம் தள்ளி அமைந்திருக்கின்றது. தெற்கு வெளிச்சுற்றில் உள்ள வாயில் வழியாக மூலவர் கருவறையில் உள்ள பகுதியை அடையலாம். தெற்கு வெளிச்சுற்றில் உள்ள வாயில் அருகில் கிழக்கு நோக்கிய தியாகராஜ சன்னதி இருக்கின்றது. உள்ளே நுழைந்தவுடன் இடதுபுறம் மூலவர் ஆதிபுரீஸ்வரர் சன்னதி கிழக்கு நோக்கி அமைந்திருக்கின்றது. கருவறை பிரகாரம் சுற்றி வரும்போது வடக்கு சுற்றில் இந்த ஸ்தலத்திற்கு பெருமை சேர்க்கும் வட்டப்பாறை அம்மன் சன்னதி வடக்கு நோக்கி இருக்கின்றது. இந்த சன்னதிக்கு நேரெதிரே உள்ள வாயில் வழியாக வடக்கு வெளிச்சுற்று பிரகாரத்தை அடையலாம். வடமொழியில் வால்மீகி எழுதிய ராமாயணத்தை தமிழில் எழுதியது கவிச்சக்கரவர்த்தி என்று புகழப்படும் கம்பர். கம்ப ராமாயணம் எழுதியது இந்த திருவொற்றியூர் ஸ்தலத்தில் தான் என்று சொல்லப்படுகின்றது. வட்டப்பாறை அம்மனை வணங்கிய பிறகே கம்பர் ராமாயணம் எழுதத் தொடங்குவார். அவர் எழுதுவதற்கு உதவியாக சாதாரண பெண் உருவில் கையில் தீப்பந்தம் ஏந்தி நின்று அருள் செய்தவள் இந்த வட்டப்பாறை அம்மன் என்பது மிக ஒரு சிறப்பான செய்தியாகும். தொண்டை நாட்டில் தியாகராஜர் வீட்டிற்கும் ஏழு சிவஸ்தலங்களில் திருவொற்றியூர் ஸ்தலமும் ஒன்றாகும். இந்த ஸ்தலத்தில் தியாகராஜர் ஆடிய நடனம் ஆனந்த நடனமாகும். இவர் ஆனந்த தியாகேசர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இந்த ஸ்தலத்தில் தியாகராஜ சன்னதி கிழக்கு நோக்கி அமைந்திருக்கின்றது. தேவார மூவர் என்று அழைக்கப்படும் திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவராலும் பாடல்பட்ட சிவஸ்தலங்கள் மொத்தமாக நாற்பத்தி நான்கு இருக்கின்றது. அவற்றில் திருவொற்றியூரும் ஒன்றாகும். இந்த ஸ்தலம் அப்பர் பெருமானின் பதிகங்கள் ஐந்தால் பாடப்பட்டது. ஞானசம்பந்தர் பதிக ஒரு பதிகத்தாலும் சுந்தரர் ரெண்டு பதிகத்தாலும் மொத்தமாக எட்டு பதிகங்களாக தேவார மூவர்களால் பாடப்பட்ட ஸ்தலமாகும். இருபத்தேழு நட்சத்திரங்கள் இங்கு நட்சத்திரங்களின் நாயகனான சிவபெருமானை வழிபட்டு ஒவ்வொன்றும் ஒரு சிவலிங்கமாக மாறி முக்தி பெற்று பக்தர்களுக்கு அருள் வழங்குகின்றன. அந்தந்த ராசிக்காரர்கள் பிறந்த நாளில் அந்த ராசிலிங்கத்தை வழிபடுவது இந்த ஸ்தலத்தின் மிகவும் விசேஷமாக கருதப்படுகின்றது. தெற்கு வெளிப்பிரகாரத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திர லிங்கங்கள் வரிசையாக இருக்கின்றன. தலவிருட்சம் அத்திமரம், மகிழ மரமும் சுந்தரர் திருமணத்தால் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. சுந்தரர் திருவொற்றியூரில் இறைவனை தரிசிக்க வந்தபோது இறைவனுக்கு பூமாலை கட்டித்தரும் தொண்டினை செய்து வந்த சங்கிலி நாச்சியாரை கண்டார். அவளை மணந்து கொள்ள விரும்பி இறைவனிடம் அவரிடம் காதலை தூது செல்லும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படி சங்கிலி நாச்சியாரின் கனவில் இறைவன் தோன்றி சுந்தரரை மணந்து கொள்ளும்படி கூறினார். சுந்தரர் ஏற்கனவே திருவாரூரில் பரவை நாச்சியாரை திருமணம் செய்து கொண்டிருந்தார். ஆகையால் என்னை விட்டு பிரிந்து சென்று விடுவாரே என்று சங்கிலி நாச்சியார் கூறினார்.
இறைவன் இதை சுந்தரரிடம் கூறினார். அதற்கு சுந்தரர் இறைவனிடம், ஊர் ஊராக சென்று இறைவனை பாடும் நான் ஒரே ஊரில் இருப்பது இயலாத காரியம் என்றும், இறைவன் முன் சங்கிலி நாச்சியாரிடம் உன்னை பிரிய மாட்டேன் என்று சத்தியம் செய்து கொடுத்தால் அதை மீற முடியாது என்பதாலும், சத்தியம் செய்யும் சமயத்தில் சன்னதியில் இல்லாமல் மகிழ மரத்தடியில் ஒளிந்து கொள்ளும்படியும் கூறினார். இந்த ஓரத்தை இறைவன் சங்கிலி நாச்சியாரிடம் போய் கூறிவிட்டார். எனவே திருமணம் நடக்கும் சமயம் சங்கிலி நாச்சியார் சுந்தரரிடம், மானிடராகிய நாம் தெய்வ சன்னதியில் சத்தியம் செய்வது முறையல்ல என்று கூறி மகிழ மரத்தடியில் சபதம் செய்து கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டார். சுந்தரரும் வேறு வழியின்றி மகிழ மரத்தடியில் ஒளிந்திருந்த இறைவனை மூன்று முறை வலம் வந்து என்றும் உன்னை பிரிய மாட்டேன் என்று சத்தியம் செய்து சங்கிலி நாச்சியாரை மணந்து கொண்டார். இந்த மகிழமரம் வடக்கு வெளிப்பிரகாரத்தில் இருக்கின்றது. இந்த சபத நிகழ்ச்சி இன்றும் மாசி பெருவிழாவின் போது மகிழடி சேவை விழாவாக நடைபெறுகின்றது. ஆகையால் நண்பர்களே, இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தை தயவு செய்து தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம்.